அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இவ்வுலக வாழ்க்கையை நிறைவு செய்து நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திற்கு முன்பாக அவர்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவர். அவ்வாறு கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த நாள்தான் கியாமத் என்று சொல்லப்படக்கூடிய மறுமை நாள். இந்த மறுமை நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மஹ்ஷர் என்கின்ற மைதானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இறுதி கியாமத்து நாள் வரை வாழ்ந்த அத்துணை மக்களையும் அல்லாஹ் அங்கு ஒன்று கூட்டுவான். ஒவ்வொரு நபர்களிடத்திலும் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான். அவ்வாறு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாளில் எந்த ஒரு நிழலும் இந்த பூமியில் இருக்காது. காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரியனை மனிதனுடைய தலைக்கு மேலாக ஒரு ஜான் அளவிற்கு அல்லாஹ் கொண்டு வந்து விடுகின்றான். ஒரு தென்னை மரத்தினுடைய அளவு சூரியன் இந்த பூமியை நோக்கி மிக நெருக்கமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவரவர் பாவத்திற்கேற்ப அவர் வியர்வையில் மூழ்கி விடுவார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழியும் உண்டு. ஆக மிக கொடூரமான அந்த நாளில் இந்த உலகத்தில் நிழலே இல்லை என்ற ஒரு வேளையில் ஒரே ஒரு நிழல் மட்டும் நமக்காக, நம்முடைய பாதுகாப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறது. அது அல்லாஹினுடைய அர்ஷினுடைய நிழல் என்பதாக பெருமானார் கூறினார்கள். அந்த அர்ஷினுடைய நிழலில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சில குறிப்பிட்ட நபர்களை அல்லாஹ் அங்கு சேர்க்குகின்றான். அந்த 7 நபர்களை குறித்து எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழி புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே 660வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நிழலே இல்லாத அந்த நேரத்தில் தன்னுடைய அர்ஷினுடைய நிழலை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த 7 நபர்களில் முதலாவது நபர் நீதியை நிலைநாட்டும் ஒரு தலைவர். ஒரு கூட்டத்திற்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அந்த தலைவர் தன்னுடைய கூட்டத்திற்கு நீதியை மட்டுமே நிலைநாட்டக்கூடிய ஒரு நீதவானாக திகழ்கிறார் என்று சொன்னால் அந்த அரசருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷினுடைய நிழலை தருகிறான். இரண்டாவது நபர் அல்லாஹ்வினுடைய வணக்க வழிபாட்டில் ஊறி இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வினுடைய அச்சமும் அல்லாஹ்வினுடைய பயமும் அவருக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த இளைஞருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷினுடைய நிழலை தருகிறான்.
மூன்றாவதாக, ஒரு மனிதன் பள்ளிவாசலுடன் தனது உள்ளத்தை தொடர்பு படுத்திக் கொள்ளுகிறான் என்று சொன்னால், அதிகமாக பள்ளிவாசலுக்கு வருவது, அதிகமாக பள்ளிவாசலில் இருப்பது, தொழுவுவது, அமல்களை மேற்கொள்ளுவது, இவ்வாறாக பள்ளிவாசலுடைய தொடர்பு அதிகமாக ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், அந்த மனிதன் நாளை மறுமையில் நிழலே இல்லாத அந்த வேளையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழலை அம்மனிதர் பெற்றுக் கொள்ளுகிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, நான்காவது மனிதர் அல்லாஹ்விற்காக இணைந்தும் அல்லாஹ்விற்காகவே பிரிந்தும் வாழுகிற இரண்டு நண்பர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் ஒன்று சேர்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் பிரிந்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால், இந்த இரண்டு நபர்களுக்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழல் கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்தபடியாக ஐந்தாவதாக, உயர் அந்தஸ்தில் உள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்கு தம்மை அழைக்கின்ற போதும் நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று ஒரு மனிதன் அப்பாவத்தை விட்டும் விரண்டோடுகிறான் என்று சொன்னால், அந்த மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷனுடைய நிழலை பெறுகிறான். ஆறாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தம் வலக்கரம் செய்யும் தர்மத்தை இடக்கரம் அறியாதவாறு இரகசியமாக செய்யக்கூடிய தர்மங்கள், அந்த தர்மங்கள் நிச்சயம் நாளை மறுமையில் அவனுக்கு அர்ஷனுடைய நிழலை அது தந்துவிடுகிறது என்றார்கள் பெருமானார். இன்றைக்கு முகஸ்துதிக்காக பிறர் பார்க்க வேண்டும், நான் கொடையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்கு நாம் தர்மத்தை மேற்கொள்ளக்கூடாது. இது அல்லாஹ்வுக்கும் எனக்கும் உள்ள இரகசியமாக இருக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் தர்மங்களை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் நாளை மறுமையில் அல்லாஹ் தன்னுடைய அர்ஷனுடைய நிழலை அம்மனிதனுக்கு தருகிறான் என்றார்கள் கோமான் நபி பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதியாக ஏழாவது நபரை குறித்து பெருமானார் கூறினார்கள், தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு மனிதர். யாருமே பார்க்காத அந்த நேரத்தில் தன்னுடைய பாவங்களை வருந்தி ஒரு மனிதர் ஒரு சொட்டு தண்ணீரை தன்னுடைய கண்ணிலிருந்து அவர் கொட்டுகிறார், பொழிகிறார் என்று சொன்னால் அதற்கு இருக்கக்கூடிய சக்தி என்னவென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர் நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழலை அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த 7 நபர்களில் ஒருவராக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் ஒவ்வொரு நேரமும் அனுதினமும் பிரார்த்தனை செய்வோம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.